இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல். மயானம், பிணம் எரிப்பது. சரியான சொல் சுடுகாடு. படிப்பு உண்டாவது கற்றல். சரியான சொல் கல்வியறிவு. ஆற்றின் குறுக்கு நீர்த்தேக்கம் நீர் இருப்பை கூட்டுவது. சரியான சொல் தடுப்பணை. உணவு, நாக்கு உணர்வது. சரியான சொல் சுவை. ஒரு உடல் உறுப்பு பறவைகள் பறப்பதற்கு உதவும். சரியான சொல் சிறகு. ஒரு வடிவம், கோளம், பூமி. சரியான சொல் உருண்டை. கயிலை, நெற்றிக்கண், ஈசன். சரியான சொல் சிவபெருமான். மகன், மைந்தன், குமாரன். சரியான சொல் புதல்வன். இயற்கை, அழகு, வனம். சரியான சொல் சோலை. ஒரு பருவம், வயதானவர்கள், தாத்தா மற்றும் பாட்டி.
சரியான சொல். முதுமை. மனிதன் தாங்குவது பாதம். சரியான சொல். கால்கள். அன்றாடம் பயன்படுவது தாள் பணத்தின் மறுபெயர். சரியான சொல். ரூபாய் நோட்டு. விஷம் உயிர்கொல்லி கொல்பவன். சரியான சொல். ஆட்கொல்லி. மனித உடல் ஒரு பகுதி இடுப்பு. சரியான சொல். இடை. வேடன் எய்வது வில். சரியான சொல். அம்பு. அறுசுவைகளில் ஒன்று நெல்லிக்காய் ரசம். சரியான சொல். புளிப்பு. தாவரங்கள் கிளி ஒரு நிறம். சரியான சொல். பச்சை நிறம். எண்ணுதல், யோசித்தல், நினைத்தல். சரியான சொல். நினைவுகள். ஒரு விலங்கு பாலூட்டி பூனையின் எதிரி. சரியான சொல். எலி. விரல் ஒரு எண் ஐம்பூதம்.
சரியான சொல்.
5. நெற்றி இடுவது விபூதி.
சரியான சொல்.
திருநீறு. சிலந்தி வலை கால்கள்.
சரியான சொல்.
எட்டுக்கால். விழா விருந்தினர் உபசரிப்பு.
சரியான சொல்.
வரவேற்பு. ஒரு ஒட்டுண்ணி ஊர்வது மனிதனின் தலை.
சரியான சொல்.
ஒரு ஊர் மஞ்சள் பெரியார். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.